வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனை உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பதே நமது சிந்தனை. நாம் கருஞ்சீரகத்தை பற்றி அதிகமாக பார்த்து கொண்டு வருகிறோம் இந்த வேளையில். ஏனென்றால் நமது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வேண்டும். எனவே உலகத்திலேயே எந்த தானியங்களிலும் இல்லாத அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி இந்த கருஞ்சீரகத்தில் இருக்கிறது. தைமோகுவினைன், பீட்டா கரோட்டின், ஆன்டி ஆக்சிடென்ட் என்ற அந்த 3 பொருட்கள், வேதிப்பொருட்கள் அதிகமாக இந்த கருஞ்சீரகத்தில் இருப்பதால் நாம் இந்த கருஞ்சீரகத்தை நமது உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவற்றை எவ்வாறு நாம் தினம்தோறும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அதற்காகத்தான் கருஞ்சீரக டீ எவ்வாறு தயாரித்து நாம் தினம்தோறும் பயன்படுத்த வேண்டும் என்பதை பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம கருஞ்சீரகம் டீ எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருள் என்னென்னா கருஞ்சீரகம். நம்மளிடம் கருஞ்சீரகம் இருக்கிறது. நீங்கள் மளிகை கடையில் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த கருஞ்சீரகம் கிடைக்கும். கருஞ்சீரகம், அதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்றால் சீரகம், இதை நச்சீரகம்னு கூட சொல்லுவாங்க. நச்சீரகம், சோம்பு, இது மூணையும் வைத்து தான் நாம் கருஞ்சீரக டீ செய்ய போகிறோம்.
கருஞ்சீரகத்தினுடைய நன்மை தீமைகள், அந்த கருஞ்சீரகத்தை யார் சாப்பிட வேண்டும், அவற்றில் என்னென்ன சத்துக்கள் இருக்கிறது, யார் சாப்பிடக்கூடாது, எவ்வளவு அளவு சாப்பிட வேண்டும் என்ற அனைத்து விதமான செய்திகளையும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அவற்றை பார்த்து கொள்ளலாம். இந்த வேளையில் நமக்கு தொண்டை சம்பந்தமான, நுரையீரல் சம்பந்தமான அதிக நோய்கள் வராமல் நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு இந்த கருஞ்சீரக டீயை வெதுவெதுப்பாக தினம்தோறும் காலையில் குடித்து வந்தால் தொண்டை சம்பந்தமான, நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் எதுவும் நம்மிடம் அண்டாது. மேலும் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும்.
உங்களுக்கு வந்து முதல்ல எத்தனை டம்ளர் டீ வேணும் அப்படின்றத நீங்கள் தீர்மானிச்சுக்குங்க. இப்போ வந்துட்டு 3 டம்ளர் வேணும்னா இதுட்ட 6 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இல்லை 2 டம்ளர் போதும் அப்படின்னா 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நாங்கள் 2 பேர் தான் குடிக்க போகிறோம், அதனால் இதில் வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன் நான். 1 2 3 4 டம்ளர். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வர்றப்ப நம்ம இதை போடணும். இப்போ வந்து தண்ணி நல்லா மள மளன்னு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 1 டீஸ்பூன் கருஞ்சீரகம், பிறகு 1 டீஸ்பூன் சீரகம், அதாவது நச்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் சோம்பு.
இப்போ என்ன பண்ணணும்னா இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த டம்ளர்கிட்ட 2 டம்ளர் வர்ற அளவுக்கு இது நல்லா கொதிக்கணும். அப்போ தான் இந்த கருஞ்சீரகம், நச்சீரகம், இந்த சோம்பு இதனுடைய எல்லா எசன்ஸும் வந்து அந்த வெந்நீரில் இறங்கும். அதனால் 4 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அதை 2 டம்ளராக வற்ற வைங்க. ஏன்னா இந்த 4 டம்ளர் தண்ணி வந்து 2 டம்ளராக வத்திருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய தண்ணீரோட நிறம் வந்து கொஞ்சம் மஞ்சள் கலராக மாறிடும். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா இதை அப்படியே எடுத்து வடிகட்டிட வேண்டியதான். இப்போ வந்து நமக்கு வந்து கருஞ்சீரக டீ கிடைச்சிருச்சு.
வெல்லம் வேணும்னா வெல்லம் பயன்படுத்திக்கிறலாம், இல்லை நாட்டு சர்க்கரை வேணும்னா நாட்டு சர்க்கரை பயன்படுத்திக்கிறலாம், இல்லை தேன் இருந்தால் கூட தேன் பயன்படுத்திக்கிறலாம். ஒயிட் சுகர், அதாவது வெள்ளை சீனி சொல்கிறாங்களே, அது மட்டும் பயன்படுத்தக்கூடாது. மற்றபடி உங்களுடைய இனிப்பு சுவைக்காக நீங்கள் எவ்வளவு உங்களுக்கு வேணுமோ அவ்வளவுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திட்டு நீங்கள், நான் வந்து இப்போ நாட்டு சர்க்கரை பயன்படுத்த போகிறேன். அதனால் நாட்டு சர்க்கரை போட்டு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ போட்டிங்கன்னா கருஞ்சீரக டீ ரெடி. நீங்கள் இதை காலையில் குடிக்கலாம். அனைவரும் இந்த கருஞ்சீரக டீயை குடிக்கலாம். இதனுடைய பயன்களை எல்லாம் இதற்கு முன்பே நாம் பார்த்திருப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் இன்னும் நாம் கருஞ்சீரகத்தை பற்றி நிறையா தெரிந்து கொள்வோம். வணக்கம்.